Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
நம்ம இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, ஏன் கர்த்தர் வந்து நம்ம மொத்தமா, அதாவது ஒரேடியா விடுதலை தராம கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை தர்றாரு அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ம்.
அநேகருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும், ஏன் நம்ம ஆண்டவர் வந்து அற்புதர், அதிசயமானவர், விடுதலையாக்குறவர், வானத்தையும் பூமியை படைச்ச தேவன், அவ்வளவு பெரிய ஆண்டவர், ஏன் ஒரு சாதாரண ஒரு டச்ல நம்மளை விடுதலை தர முடியாதா?
ம். ஒரே இதுல என் லைஃப் அப்படியே அதுக்கடுத்த லைஃப்ல முன்னாடி இருக்க பிரச்சனையும் சால்வ் ஆகணும், பின்னாடி வருங்காலத்தை பின்னாடி இருக்க இதுலயுமே எந்த பிரச்சனையுமே இருக்காம அப்படியே ஸ்மூத்தா போகணும்.
உம் ஏன் அப்படி பண்ண முடியாதா? ஏன் நம்ம எவ்வளவு prayer இருக்கு, ஒவ்வொரு ஒரு prayer மீட்டிங் போனதுமே விடுதலை ஜெபம்னு சொல்றாங்க, அது சொல்றாங்க, அது சொல்றாங்க, எல்லா ஊழியர்களும் பண்றாங்க, ஒரே ஜெபத்துல நமக்கு எல்லாம் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி இருக்கும்.
ம். ம்.
நிச்சயமா நம்ம ஆண்டவரால முடியாது ஒண்ணும் கிடையாது. ஆனா ஆண்டவர் வந்து மேக்சிமம் என்ன செய்வார் அப்படின்னா, விடுதலையை வந்து ஒரேடியா நம்ம குமாரன் விடுதலை ஆக்கினா மெய்யாவே விடுதலை, அதெல்லாம் நம்ம பாக்குறோம், அதெல்லாம் எல்லாமே இருக்கு. ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை உண்டு இருக்கு, சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும்.
துதி செலுத்தும் போது அவங்களுக்கு அந்த சிறைச்சாலை கட்டு இருந்தது.
ம். கட்டு. ம்.
ஆனா அதே பவுலுக்கு அதுக்கடுத்து பிரச்சனையே வரலன்னு சொல்லல, எங்கேயுமே பைபிள்ல இல்ல.
ம்.
அந்த நேரத்துல அவருக்கு சிறையிருப்பு, அங்க அந்த இருந்த கட்டு, அப்போதைக்கு அவருக்கு இருந்த பெரிய கட்டு அதுதான். அதுல இருந்து ஆண்டவர் விடுதலை தந்தார். அதனால அந்த சத்தியம் இன்னைக்கு இன்னைக்கு கேட்கிற இந்த சத்தியத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், ஆண்டவர் நம்மளை எப்படிலாம் அழகா நடத்துறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்ப முதல்ல ஒரு வசனம் வாசிக்கலாம், உபாகமம் ஏழு ஒண்ணு. இப்ப வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து பெரிய அந்த இதெல்லாம் தாண்டி இந்த கானான் தேசத்துக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த இடத்துலதான் வந்து ஆண்டவர் சொல்றாரு, நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனப்பெருத்த ஜாதிகளாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் ஏழு பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக துரத்தி. ஏற்கனவே வந்து ஆண்டவர் வந்து என்ன வாக்குத்தத்தம்னா, பாலும் தேனும் நீ இது பண்ணுவ, நல்லா உன் லைஃப் வந்து பயங்கரமா இருக்கும்.
ஓடும். ம்.
அதெல்லாம் வந்து ஆண்டவர் வந்து எல்லாத்துக்கும் நமக்கு எல்லாத்துக்குமே நமக்கு அப்படிதான் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு.
சரி. ம்.
ஆனா அந்த கானான் தேசத்துக்கு நம்ம போகும்போது சாதாரணமா போக முடியாது. அங்கேயும் நம்ம வந்து நம்ம லைஃப் வந்து நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாரு, அதை நம்ம சாதாரணமா சுதந்திரிக்க முடியாது.
ம்.
இந்த மாதிரி ஏழு வகையான பிசாசு, அதாவது இந்த இடத்துல ஏழு எல்லாம் வியாதிகள் பல விஷயம் இருக்கு.
எதிரிகள், போராட்டங்கள். ம். ம்.
இந்த இது எல்லாமே எப்படி இருக்குன்னா பலத்த ஜாதிகளா வேற இருக்கும். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை கம்பேர் பண்ணப்ப அவங்க ரொம்ப வந்து பலத்தவங்களாதான் இருப்பாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இவங்க எல்லாத்தையும் நான் நானே துரத்துவேன், உனக்கு முன்னாடி நானே துரத்துவேன்னு சொல்றாரு.
ம்.
அப்படியே நீங்க வாசிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், உபாகமம் ஏழு இருபத்தி ரெண்டுல இன்னொரு ஒரு வார்த்தையும் சொல்லுவாரு, அந்த ஜாதிகளை உன் தேவனாகிய கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை விட்டு துரத்தி விடுவார், நீ அவர்களை ஒருமிக்க நிர்மூலம் ஆக்க வேண்டாம், நிர்மூலமாக்கினால் காட்டு மிருகங்கள் உன்னிடத்தில் பெருகி போகும். உண்மையா இது பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
ஏன் ஆண்டவர் அவரால முடியாத ஒண்ணுமே கிடையாது, எவ்வளவு பெரிய ஆண்டவர், ஏன் அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் நான் நிர்மூலமாக்குவேன்னு சொல்றாரு. இந்த ஏழு எதிரி சொல்லிட்டாரு, இந்த ஏழையும் நான் ஒரேடியாலாம் உன்கிட்ட தரமாட்டேன், நீயும் ஒரேடி அழிக்காதன்னு சொல்றாரு.
உம் அழிக்க கூடாது, நிர்மூலமாக்க வேண்டாம்.
நீ அவர்களை ஒருமிக்க நிர்மூலமாக்க வேண்டாம் வேண்டான்னு சொல்றாரு. நீ ஒரேடியா என்கிட்ட இது பண்ணாத, நிர்மூலமாக்கிறாத, அப்படி பண்ணேன்னா காட்டு மிருகங்கள் உன்னிடத்தில் பெருகி போகும்னு சொல்றாரு. சில நேரம் இப்ப எங்கள்கிட்ட டெலிவரன்ஸ் வராங்கன்னு வைங்களேன், என்னதான் நாங்க முக்கி முக்கி ஜெபம் பண்ணாலும் சரி, என்னதான் வந்து ஆண்டவர் எங்களுக்கு அத்தாரிட்டியே தந்தாலும் சரி, அந்த ஜனங்கள் அந்த அன்னைக்கு குறிப்பிட்ட அந்த ஃபேமிலிக்கு ஒரு ரெண்டு ஆவியில இருந்தா விடுதலைன்னா ரெண்டு தான் விடுதலை கிடைக்கும்.
உம் அதான்.
நாங்களே தலைகீழ நின்னாலும் நடக்காது. சில டைம் ஆண்டவர் திருப்பி ஒரு மூணு வருஷம் கழிச்சு அவங்கள வர வைப்பாரு. ஏன் ஆண்டவர் இதே விடுதலை நீங்க அன்னைக்கே அவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எங்களுக்கு ஒரு கேள்வி வரும்.
உம்
அப்பதான் ஆண்டவர் வந்து இந்த ரெவலேஷன் வந்து கொடுப்பாரு. ஒரேடியா துரத்துனா காட்டு மிருகங்கள் வந்து நமக்குள்ள பெருகி போகும் வசனம் சொல்லுது. இதுக்கான அர்த்தத்தை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் நமக்கு விரோதமா அந்த ஏழு ஆண்டவர் வந்து அந்த சொல்றாருல, அந்த ஏழு இதுனா பைபிள் அன்னைக்கு அந்த மாதிரி பிசாசுகள் இருந்துச்சு, அந்த ஒவ்வொரு ஜாதிகள் உம் நேரடியான.
நேரடியா எதிரிகள் இருந்தாங்க.
இப்ப நம்ம லைஃப்ல எப்படிலாம் எதிரிகள் வருவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
நாம அதை ஒரு ஏழு காரியங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முதலாவது அங்க இருக்க நம்ம அந்த ஏத்தியருக்கு ஏத்தியருக்கு பதிலா நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம முன்னாள் நம்ம நம்ம முன்னால் வழங்கின விக்கிரகங்கள்.
உம்
ஒருவேளை நீங்க வந்து இப்பதான் ரசிக்கப்பட்டு இடையில வந்திருந்தீங்கன்னா நீங்க முன்னால் வழங்கின நம்ம வணங்கினதான அந்த விக்கிரகங்கள் ஏதோ ஒரு ஜெனரேஷன் வந்து கண்டிப்பா அங்கிட்டு இருந்துதான் இங்கிட்டு வந்திருப்போம்.
உம் கண்டிப்பா கன்வெர்டடா தான் இருப்பாங்க.
அதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்குமே இல்லை.
நாலு தலைமுறைக்கு முன்னாடி கண்டிப்பா இருந்திருக்காது, அவ்வளவுதான் இருந்திருக்கும்.
சோ நாலு மாசம் உம் சோ நம்ம அந்த அந்த விக்கிரகங்கள் அது நம்மளுடைய எதிரி.
நாலு
ரெண்டாவது போனா துரத்தி வரும் முன்னோர்களின் பாவங்கள் மற்றும் சாபங்கள், ஜென்ம சுபாவங்கள், இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இது நம்ம எப்பயுமே துரத்தி வந்துட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
முன்னோர்களுடைய பாவங்கள், சாபங்கள். இப்போ நீங்க என்ன நீங்க கேஷுவலா இப்ப நினைச்சு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஏதோ தப்பு பண்றோம், யாரோ ஒருத்தவங்க டக்குன்னு சபிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், சபி என்ன வார்த்தை சொல்லுவாங்க அப்படின்னா, நிறைய பேர் சாபம் விடுறதை கேட்டு, ஆஹ் நீ நல்லா இருக்க, உன் குடும்பமே நல்லா இருக்கும், சந்ததியே நல்லா இருக்கு, இந்த வார்த்தைகள் வந்து டக்குன்னு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. சோ அந்த சந்ததி அப்படிங்கும் போது அது தலைமுறை தலைமுறையா அது வருது. அந்த மாதிரிதான் நமக்கு வந்து நம்ம கிட்டயே நம்மளே அறியாமையே நமக்கு துரத்தி வர சத்துரு வந்து என்னன்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய பாவங்களும் நம்ம அந்த சாபங்கள், முக்கியமா அந்த ஜென்ம சுபாவங்கள், இதெல்லாம் நம்ம ரத்தத்தோட அணுக்களோடயே வருது.
கண்டிப்பா. ஒரு சில பேர்லாம் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க, அந்த ஃபேமிலிலேயே கோபம் இருக்கும்.
உம்
அதெல்லாம் பாத்தீங்கன்னா பிறக்கிற குழந்தை கூட அப்படிதான் இருக்கும்.
ஆமா.
ஏன்னா அது வந்து அந்த ஜீன்லயே வருது, அந்த சாபம் வந்து ஜீன்லயே வருது. இப்போ நாங்க ரீசெண்டா ஒரு ஒரு இத ஒரு ஃபேமிலிக்கு இது பண்ணப்ப கூட பார்த்தோம், அந்த குடும்பத்துல எந்த கணவன் மனைவி சேர்ந்தே இருக்க மாட்டாங்க. அது வந்து அது யாரா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கும் அப்படிதான், மருமகனை எடுத்திருந்தாலும் சரி மருமகளை எடுத்திருந்தாலும் சரி, அந்த குடும்பத்துல எப்படினாலும் பிரிஞ்சுதான் இருப்பாங்க. அது என்ன கதைன்னு நம்ம பின்னாடி நம்ம ஹிஸ்டரி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, முன்னாடி அவங்க தாத்தாக்கு அப்பாவோ யாரோ ஒருத்தர் கொள்ளு தாத்தான்னு வச்சுக்கோங்களேன், அவர் அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்காருன்னா பெண்கள்கிட்ட வந்து நல்லா ஆஹ் ஆசை வார்த்தைகளை சொல்லி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கொண்டு வந்து ஒரு வாரம் தான் வச்சிருப்பாராம்.
ம்.
அவங்களும் நம்பிக்கையோட வந்திருப்பாங்கல்ல, சரி கல்யாணம் பண்ணிக்குவாரு நமக்கு ஒண்ணு. ஆனா அந்த ஒரு வாரத்துல துரத்தி விட்டுருவாராம். இப்படி அவர் அநேக பெண்களை பண்ணிட்டாரு.
பெண்கள். ம்.
அப்போ கண்டிப்பா எந்த பெண்ணா இருந்தாலும் போகும்போது என்ன சொல்லும், கண்டிப்பா உன் சந்ததி நல்லா இருக்காது, உன் வம்சம் நல்லா இருக்கு, ஏதாவது ஒண்ணு சபிச்சுட்டு தானே போவாங்க.
ம்.
அப்ப பாருங்க, நம்ம முன்னா முன்னோர்கள் கொள்ளு தாத்தாவோ அவர் தாத்தாவோ யாரோ என்ன தப்பு பண்ணாங்கன்னே நமக்கே தெரியாது.
ம்.
காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தான் தங்காதுன்னு பைபிள்ல இருக்கு.
ம்.
காரணத்தோட இருக்கிற சாபம் நிச்சயமா வந்துதான் ஆகும்.
ஒரு சில பேர். ம்.
அப்ப நமக்கு ஒரு கேள்வி, அப்ப நம்ம யாரோ நம்ம தாத்தாவோ அவரோ சொந்த தப்ப நம்ம என்ன செய்யறது? அதுக்குதான் இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமானார்.
ம்.
நிச்சயமா விடுதலை உண்டு, அதுக்காக சாபமே நம்ம லைஃப்ல வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
சாபத்தை உடைக்க ஏசப்பா சாபம் ஆயிட்டார். ஆனா நிச்சயமா
நம்ம ஒரு வசனம் கூட நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணு அஞ்சுல இருக்கு. இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள்.
உம் உம்
ஆக்சுவலி வந்து ஆஹ் இது ரொம்ப உண்மை. ஏன்னா நம்ம பிறக்கும் போதே ஒரு சில நேரம் நம்ம அந்த பாவங்கள், அந்த சாபங்கள், அந்த இதுலதான் நம்ம வந்து பிறக்கிறோம்.
கண்டிப்பா.
அந்த அந்த ஜென்ரேஷன், இதுதான் ஜென்ரேஷன் கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தலைமுறை சாபங்கள், தலைமுறை பாவங்கள், தலைமுறை நோய்கள், தலைமுறை ஜென்ம ஸ்பாவங்கள், இதெல்லாமே வந்துகிட்டே தான் இருக்கும்.
உம்
சோ இது வந்து நமக்கு தெரியாத, நமக்கு தெரிந்தோ ஒரு சில நேரம் நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, தலைமுறை தலைமுறையது ஆஹ் வருது, ஓகே இது ஒரே பேட்டர்ன் அப்படின்னு ஒரு சில நேரம் கண்டே பிடிக்காம கூட இருக்கலாம்.
ஆஹ் நம்ம குடும்பத்துல இது வருது அப்படின்னு.
அதுக்கப்புறம் ஆரஞ்சு பார்த்தோம்னா இது அப்படிதான் தெரியும். சோ இது நமக்கு ரெண்டாவது இது. அடுத்து பார்த்தோம்னா எல்லை பிசாசுகள், ஊர்ல இருக்க எல்லை, வேலையில உள்ள எல்லை பிசாசுகள். நம்ம வேலை எல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் நம்ம போறோம், ஆஹ் ஒரு ஒரு கம்பெனி, ஸோ எல்லாமே வந்து ஒரு இடத்துல நம்ம வேலை பாக்குறோம் அப்படின்னா, ஒரு இன்ஸ்டியூட் வேலை பாக்குறோம் அப்படின்னா எல்லாருமே அந்த ஒரு டெடிகேஷன், ஆஹ் அவங்களுடைய தெய்வத்திற்கு அந்த ஒரு கணம், அந்த டெடிகேஷன் எல்லாம் ப்ராப்பரா அவங்க பண்ணிதான் வந்து எல்லாருமே அட்மாஸ்பியர் ஆஹ்
உம் அங்க படிக்கிறோம்னு சொன்னா அந்த அட்மாஸ்பியருடைய கண்ட்ரோல் வந்து அது கிட்ட இருக்கும். ஒரு சொல்ல போனா அந்த ஒரு விக்கிரகத்துடைய கண்ட்ரோல் இருக்கும்.
உம் நம்ம எப்படி எங்க போனாலும் ஆண்டவரே ஆண்டவரே வாங்க வாங்க, இப்ப ஒரு சின்ன வீடு கட்டினாலும் நம்ம அவருடைய பிரசன்ஸ உள்ள எதிர்பார்க்கிறோமோ, பாதுகாப்பை எதிர்பார்க்கிறோமோ, அதே மாதிரி நம்ம இன்னொரு ஒரு எல்லைக்குள்ள நம்ம போனோம்னா அவங்க அவங்களுடைய அந்த பிரசன்ஸ், அந்த பாதுகாப்பை வந்து அவங்க வந்து எதிர்பார்த்து தான் அவங்க இருப்பாங்க.
அது நீங்க எந்த ஸ்கூல்ல எடுத்தாலும். உம் உம்
சோ நம்ம அந்த இடத்துல நம்ம படிக்கும்போது நமக்கு வந்து நம்மள அந்த எல்லை பிசாசுகளுக்கு வந்து நம்மளை துரத்திட்டு வரும். சோ நம்ம அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஊரு ஒரு ஊர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப நம்ம தமிழ்நாடுல நம்ம இந்தியா பொறுத்தளவுக்கு ஃபுல்லாமே விக்கிரகங்கள் தான் ஜாஸ்தி. சோ அப்படின்னு இருக்கும்போது எல்லாத்துக்கும் விக்கிரகங்கள் தான் எல்லை பிசாசு.
எல்லா எல்லையிலயுமே ஒரு விக்கிரகம் இல்லாம இருக்காது.
ஒரு சின்ன கிராமமா இருந்தாலும் சரி, அதுல முன்னாடி ஒரு கிராமத்துல எல்லா ஊருக்குமே இப்ப தென்காசி எடுத்தோம்னா தென்காசிக்குன்னு ஒரு இது இருக்கு.
கிராமத்துலதான் அதிகமா இருக்கும்.
இப்ப நாங்க மேலகரத்துல இருக்கோம், மேலகரத்துலயும் ஒரு இது இருக்கு. விட்டா ஒரு சில நேரம் பார்த்தா சந்துக்கு சந்துக்கு கூட நமக்கு இருக்கு.
உம்
இதெல்லாமே நமக்கு கொஞ்சம் கணிச்சா அந்த எல்லை பிசாசுகள்ல இருந்து நம்ம வந்து இது வந்து நம்மளை எப்பயுமே துரத்திட்டு வரும். அடுத்து வந்து மந்திரத்தின் வல்லமை.
உம்
நாலாவது பார்த்தோம்னா மந்திரம். நமக்கு விரோதமா யாராச்சும் வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த மந்திரத்தின் வல்லமை வந்து நம்ம அறிந்து அறியாம நம்ம சுத்திட்டு வரோம். அடுத்து அஞ்சாவது, இது ரொம்ப ரொம்ப எங்களுக்கே புதுசானதான், இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டதும் ஆஹ் வரும் அந்தி கிறிஸ்துவின் ஆவி, பேரம் பேச வரும் லூசிபரின் ஆவி. நம்ம ரட்சிக்கப்பட்ட உடனேயே இந்த ஆத்மா வந்து பரலோகத்துக்கு தான் போது, ரட்சிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவன் கணிச்சுட்டான், ஓகே இது ரட்சிக்கப்பட்டாங்கனாலே உடனே அவன் வந்து நம்மளை கண்காணிச்சுட்டே இருப்பான்.
உம்
கண்காணிச்சு அவனுக்கு நரகத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு சோ நம்ம வந்து யார் யாரெல்லாம் நம்ம ரசிக்கப்பட்டு இங்கிட்டு வரோமோ அப்ப இருந்தே நம்மகிட்ட வந்து அந்த ஒரு ஆவிகள், அந்த லூசிபர் அவெல்லாம் வந்து உம் அந்த லூசி
உம் கண்டிப்பா. அதாவது லூசிபர்னா உங்க முன்னாடி வந்து நின்று நான் தான் லூசிபரு அப்படின்லாம் சொல்லி கேட்க மாட்டான். அந்த காலத்துல எப்படி ஏசப்பாட்ட வந்து பேரம் பேசினானோ, நீ போய் சர்ச்சுக்கெல்லாம் போற, நீ அங்க வா, நம்ம எவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லுவான் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாவோ ஏதோ.
உம் ஆஹ்
ஆனா லூசிபர் கண்டிப்பா வருவான், அதை மட்டும் நம்ம நல்லா பாத்துக்கணும்.
உம் பணங்கள் கொடுப்பான்.
அதுக்கப்புறம் பணம், இல்லீகலா பணம் சம்பாதிக்க வைப்பான்.
ஆண்டவருக்கே பாருங்களேன், ஆஹ் ஆண்டவருக்கே எல்லாத்தையும் கொடுத்தோம். ஃபேமா, நீ ஃபேமுக்கு தானே இவ்வளவு கஷ்டப்படுற, அந்த அந்த ஃபேம் எப்படி தூக்கி போடுவான்.
உம் ஆஹ்
சோ இதெல்லாமே வந்து அவனால பண்ண முடியும், எல்லாமே பண்ணுவான்.
அந்தி கிறிஸ்துவின் ஆவி அதான். இப்ப சபைக்கு வரவிடாதபடிக்கு ஒருத்தவங்கள நம்ம ரொம்ப வலுக்கட்டாயமா தான் நம்மள அவங்கள கூட்டு வர்றோம் அப்படின்னாலே கண்டிப்பா அது அந்தி கிறிஸ்துவின் ஆவிதான்.
உம்
அதாவது கிறிஸ்து மேல உள்ள ஒரு அன்பு நமக்கு வரவிடாதபடிக்கு அந்த த- தடுக்கிற ஒரு நாலு வாரம் நீங்க சர்ச்சுக்கு போகலன்னு வைங்களேன், ஒரு அதாவது நீங்க இயேசுவை ஏத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு எந்த தடையுமே இல்லை.
உம் உம்
உங்களுக்கு சொல்ல போனா உங்களுக்கு தடையே இல்லை. இப்ப ரகசிய கிறிஸ்தவங்களை விட்டுருங்க, உங்களுக்கு அதெல்லாம் பிசாசு வந்து ஒண்ணு ஒண்ணு நோட் பண்ணும், தடையே இல்லை. நீங்களா வேணே வேணே அந்த ஆர்வத்தை குறைச்சு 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 இருக்கீங்கன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்தி கிறிஸ்துவின் ஆவி போராட ஆரம்பிச்சிடும்.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு இது, வாரத்துக்கு ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போய்க்கலாம், ஏதோ ஒரு இடத்துக்கு போய்க்கலாம். இந்த அதுக்கு எதுக்கு இதுக்கு ஞாயிற்றுக்கிழமை வார வாரம் போகணும். அதெல்லாம் நீங்க தயவு செய்து அப்படி யாராச்சும் உங்க மனசுல கூட ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இன்னையோட அந்த எண்ணத்துல இருந்து ஆண்டவரே எனக்கு விடுதலை தாங்க, இது அந்திகிறிஸ்துவின் ஆவிதான் சொல்லி அதுல இருந்து விடுதலை வாங்கிக்கணும் நம்ம. அடுத்து ஆறாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா மனிதர்கள் வந்து மனிதர்களின் தந்திரம். இது ரொம்ப இதுவும் நம்ம மந்திரம் தந்திரங்கள் இது எல்லாமே வந்து சோ இது ஒரு பெரிய இது நம்மளை துரத்திட்டே வர்றது.
ம்ஹும்.
ஏழாவது பார்த்தோம் அப்படின்னா செத்த ஆவிகள்.
ம்.
இந்த செத்த ஆவிகள்ல நிறைய கேட்டகரி இருக்கு.
சூசைட் ஸ்பிரிட்டு
சூசைட் ஸ்பிரிட் இருக்கு நிறைய. ஒரு சில நேரம் அந்த ஆக்சிடென்ட், நம்ம நினைக்கிறோம் ஆக்சிடென்ட்லாம் வந்து அது வந்து தெரியாம நடந்துடுச்சு, அது இதா நடந்துடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஆக்சிடென்ட்டையே பிளான் பண்றதுக்கு தான் ஒரு டீம் இருக்கு.
முன்னாடியே ப்ரோக்ராம் பண்ணி தான் பேச.
அதுதான் நம்ம பிசாசினுடைய டீம் இருக்கு.
ம்.
என்னைக்குமே நம்ம ஆண்டவர் வந்து ஆக்சிடென்ட் பண்றதுல தேவையே இல்லை. சோ ஏதோ உங்க குடும்பத்திலயோ ஏதோ ஒண்ணு நடந்தாலுமே சோ நம்ம அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலுமே இது வந்து நம்ம பிசாசினுடைய ஆவிகள், நம்ம துரத்திட்டு வர ஆவிகள் நீங்க நினைச்சுக்கணும்.
இப்ப நம்ம பார்த்தோம், நம்ம எப்படி ஆண்டவர் வந்து இந்த ஒண்ணு ஒண்ணா இது பண்ற மாதிரி நமக்கும் இந்த மாதிரி ஆவிகள் தரும். அப்ப நம்ம வந்து ஒண்ணு இப்ப ஆண்டவர் வந்து இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு மந்திரத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை தரான்னு வைங்களேன். ஆண்டவர் நினைச்சா இப்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு தான் நாங்க இந்த ஏழு பாயிண்ட்டுமே ஏத்திருக்கோம். இந்த ஏழு வகையான பிரச்சனை கூட நம்ம வரலாம்.
உம்
இந்த ஏழுல உங்களுக்கு மூணோ நாலோ கூட இருக்கலாம், இந்த ஏழையும் தாண்டி கூட இருக்கலாம்.
ஆமா, இதையும் தாண்டி வேற இருக்கலாம். உம்
இதுதான் நமக்கு விரோதமா போராடுறது. அதாவது நம்ம கானான் தேசத்தை சுதந்திரிக்க முன்னாடி நம்ம மேற்கொள்ள வேண்டிய போராட்டங்கள், ஜாதிகள். இந்த வசனத்தை நீங்க அப்படியே நம்ம லைஃபுக்கு அப்ளை பண்ணி பாருங்க.
உம்
அப்ப ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் மந்திரம், சாபம், எல்லை பிசாசு எல்லாத்தையுமே எனக்கு ஒரே நாள்ல ஆண்டவர் தந்துடலாம்ல, ஒரே நாள் அனைத்து சத்துரையும் முறியடிச்சிடலாம்ல. அவ்வளவு பெரிய தாவீது ராஜாவே கொஞ்சம் கொஞ்சமா தான் முறியடிச்சு முறியடிச்சு ஒவ்வொரு எல்லையா அந்த அந்த ராஜாக்களே அப்படிதான் பண்ணுவாங்க.
உம்
ஒவ்வொரு எல்லையா யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி அந்த டெரிட்டரியை வந்து அப்படியே கைப்பற்றிட்டே வருவாங்க.
விரிவாக்குவாங்க.
ராஜாக்களே அப்படிதான் பண்ணுவாங்க.
உம்
எல்லாரும் ஒரேடியாலாம் எல்லாத்தையும் வந்து எல்லாரும் ஒரேடியாலாம் வந்து அப்படி இது பண்ண மாட்டாங்க. ஏன் அதுக்கு ஆண்டவர் ஒரு ரீசனும் சொல்றாரு.
என்ன ரீசன் சொல்றாருன்னா, அந்த இருபத்தி ரெண்டாம் வசனத்துல இருக்கு, சப்போஸ் நீ அப்படி நிர்மூலமாக்குனா காட்டு மிருகங்கள் உன்னிடத்தில் பெருகி போகும். அதாவது என்ன ஆண்டவர் வந்து அன்னைக்கு அந்த உலக பிரகாரமா சொன்னதும் சரி, இப்ப சொல்றதுக்கும் சரி, என்ன ஒரு கம்பாரிசன் அப்படின்னா, இப்ப இவ்வளோ பெரிய லேண்டு கானான் தேசத்தை கொடுத்துட்டாரு ஆண்டவர், கொடுத்துட்டாரு. டக்குன்னு எல்லாத்தையுமே இது பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், இவங்க அதை ஆக்குப்பையே பண்ண மாட்டாங்க. அந்த அந்த அதாவது அந்த ஸ்பேஸை கரெக்டா பயன்படுத்தவே மாட்டாங்க.
உம்
அப்ப வந்து காட்டு மிருகங்கள், காட்டுல உள்ள மிருகங்கள் பார்க்குமா, இங்க நிறைய நமக்கு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டு மிருகங்கள் வந்து உள்ள வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது எப்படி அன்னைக்கு ஆண்டவர் காட்டு மிருகங்கள் சொன்னாரு, அன்னைக்கு நிஜத்துல எதிரிகள் இப்படி இப்படி ஃபைட் பண்ணாங்க, இப்ப நம்ம லைஃப்ல எப்படி நம்ம இதை பார்க்கலாம் அப்படின்றதுதான் புதிய ஏற்பாட்டிலேயும் ஆண்டவர் இதே அனுபவத்தை தான் சொன்னாரு.
இதேதான் சொல்லியிருக்காரு. மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனத்தை நம்ம அப்படியே படிச்சோம் அப்படின்னா, அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கிடையாமல் நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னோட கூட்டி வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும்.
உம்
அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும். அப்படியே அந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார்.
இதேதான் ஆண்டவர் வந்து புதிய ஏற்பாட்டிலே சொல்றாரு. என்ன ஆண்டவர் சொல்ல வர்றாருன்னா, ஒரு ஆவி போகும்போது உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது, ஒரு வீடு வந்து எம்டி, ஒரு எம்டி ஆகுது, அதாவது ஒரு ரூம் எம்டி ஆகுது.
எம்டி ஸ்பேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உம் ஒரு ரூம் எம்டி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆஹ்
அதாவது இப்ப வந்து ஒரு கணவர் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, அது ஒரு அசுத்தாவின்னு வச்சுக்கோங்களேன். அதான் வந்து ஒரு அந்த கிர்காசியர் ஆவின்னு வச்சுக்கோங்க.
உம்
அந்த ஏழுல நம்ம ஒரு பார்த்த ஒரு ஆவின்னு வச்சுக்கோங்க. அப்ப ஆண்டவர் வந்து அந்த அசுத்தாவியை அனுப்புறாரு. அனுப்புனதுக்கு அப்புறம் இப்ப கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து இதாயிட்டாங்க. முன்னாடி சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சமரசம் பண்ணி சமரசம் பண்ணி அதுலயே அவங்க டைம் போயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அவங்களுக்கு அதுலயே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போதும்னு வைங்க.
உம்
இப்ப சமாதானம் ஆயாச்சு. அப்ப இப்ப நிறைய டைம் கிடைக்குது. அப்ப கிடைக்கும் போது அந்த டைம்ல அந்த ஸ்பேஸை நம்ம எப்படி யூஸ் பண்றோம், அந்த டைமை எப்படி யூஸ் பண்றோம், அதை கண்டிப்பா நம்ம கரெக்டா யூஸ் பண்ணணும். ஒண்ணு, நீங்க ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டவங்களா இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டவருக்குள்ள வளர முயற்சி பண்ணணும். இல்ல ஒருத்தர் தான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த டைம்ல அப்ப இப்ப நான் கணவரை நல்லா சேர்ந்துட்டேன், இப்ப நான் எனக்கு ஏத்த மாதிரி நான் ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தான் ஆண்டவரே சுத்தமா நீங்க மறந்துட்டு அந்த தந்த ஒரு விடுதலை, ஒரு அசுத்தாவிட்ட இருந்து ஒரு விடுதலை தந்திருக்காரு, ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு, அதை கரெக்டா நீங்க நிரப்பலன்னா அதுதான் அந்த வசனம் சொல்லுது, அந்த வீடு வெறுமையா இருக்கிறத பிசாசு பாக்குது, பார்த்துட்டு தண்ணியிலும் பொல்லாத ஏழு ஆவியை கொண்டு வருது.
உம்
அப்ப உங்களுக்கு கிடைக்கும் போது அந்த ஸ்பேஸை நிரப்ப நம்ம முயற்சிக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் ஆண்டவர் தர முடியும், அந்த கானான் தேசத்தையே ஆண்டவர் தர முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, அப்ப நீ வந்து கரெக்டா நிரப்ப மாட்டீங்க, நான் ஒரே எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னு வைங்க, இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு ஃப்ரீடம், ரொம்ப சந்தோஷம், சமாதானம், நிம்மதி எல்லாமே ஒரேடியா வந்துருச்சுன்னு வைங்களேன்.
உம்
நீங்க கரெக்டா காட்டு மிருகங்கள் உங்ககிட்ட பெருகிற மாதிரி நீங்க நடந்து கொள்வீங்க.
காட்டு மிருகங்கள். உம்
நீங்க கரெக்டா யூஸ் பண்ண மாட்டீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு எந்த பாரமும் இல்லை, பிரச்சனை இல்லை, வியாதி இல்லை, வருத்தம் இல்லை, எதுவுமே இல்லைன்னு வைங்களேன்.
உம் நம்ம என்ன பண்ணுவோம்?
நாம என்ன பண்ணோம், கரெக்டா ஆண்டவர் சமூகத்துல இருபத்தி நாலு மணி நேரம் இருப்போமா?
உட்கார் கண்டிப்பா இருக்க மாட்டோம்.
ஆண்டவரே இருபத்தி நாலு மணி நினைக்கமா?
ஆஹ் இருபத்தி நாலு என்ன என்ன ரெண்டு நிமிஷம் கூட நினைக்க மாட்டோம் ஆண்டவரை.
திருப்பி நம்ம ஏதாவது ஒரு பாவத்துலதான் போய் விடுவோம். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, அப்ப நான் ஒண்ணு ஒண்ணாவே நான் உங்களை விட்டு அனுப்புறேன்.
ம்.
அதான் நீங்க அப்ப ஆண்டவரே எனக்கு அந்த ஆவியில இருந்து விடுதலை தந்தீங்க, இப்ப அடுத்த ஒரு இதுல இருந்து எனக்கு ஜெயம் தாங்க அப்படின்னு நீங்க ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா தேட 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 தேடதான் நம்மளும் அந்த ஸ்பேஸை கரெக்டா ஆக்குபை பண்ணி நம்மளுடைய லைஃப் வந்து கரெக்டா கொண்டு போவோம்.
ம்.
அந்த கா இஸ்ரவேல் ஜனங்களும் அப்பதான் அந்த கானான் தேசத்தை கரெக்டா கரெக்டா ஆக்குபை பண்ணி ஆக்குபை பண்ணி கரெக்டா இந்த எல்லை இவங்களுக்கு இந்த ஆஹ் மெச்சூரிட்டி லெவல்.
அந்த மெச்சூரிட்டி லெவல். இப்ப வந்து இப்ப பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம ஒருத்தவங்களை இப்ப துரத்திருப்போம். இப்ப ஏவியர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஆட்களா கூட இருந்திருக்கலாம்.
உம்
அது அஞ்சாவது கேட்டகரியா ஆண்டவர் வச்சிருப்பாரு. நம்ம மொத நேரமே ஒரு சின்ன ஒரு நாலேஜ் இல்லாம, அவங்களுடைய எதிரினுடைய ஒரு இது இல்லாம, அது அவனை எப்படி துரத்தணுங்கிற ஒரு ஐடியாவே இல்லாம நம்ம போய் மொத எனக்கு ஏவியரை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா திருப்பி நம்மளை திருப்பி ஈஸியா அடிச்சிருவான்.
உம் உம் கண்டிப்பா
சோ முன்னாடி இருக்க அந்த நாலுல நம்ம நிறைய பழக்க வழக்கங்களை கத்துக்கணும்.
கண்டிப்பா. இப்போ ஒரு சாபத்தை நீங்க உடைக்கிறீங்க, நல்லா prayer பண்ணி நீங்க உடைக்கிறீங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
அத நல்லா பிரயோஜனம். ஆஹ் உம்
இப்ப என் வாழ்க்கையில சாபம் இல்ல, ஆண்டவரே உங்களுக்கு அந்த வெளிப்பாடு தருவார். அதுக்கடுத்து மந்திரம், மந்திரத்தின் வல்லமை உங்களுக்கு தெரியுது, அதை உடைக்கிங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தருவார்.
உம்
அடுத்து வேலை சாங்கில உள்ள பிசாசு துரத்துறீங்க. இப்ப மக்கள் வந்து உங்கள்கிட்ட வேலையில இருக்கவங்க நல்லா பழகலாம், நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கே அந்த ஓகே இந்த ஜெபம் ஒர்க் அவுட் ஆகுது, இப்படிலாம் நம்ம ஃபைட் பண்ணலாம், இப்படிலாம் இது பண்ணலாம், அந்த ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்க கிடைக்குதா.
உம் உம்
அடுத்தடுத்த ஃபைட் லெவல் கூட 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 எதிரிகளுடைய பலமையும் வந்து நம்ம அதிகமா பார்க்கலாம். அந்த சொன்ன மாதிரி
ஆண்டவர் வந்து எல்லாமே ரொம்ப அழகா நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா ஆண்டவர் ரொம்ப அழகா வந்து ஹேண்டில் பண்றாரு நம்மள. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து நம்மள ரொம்ப ரசிச்சுதான் நம்மள ரொம்ப ஹேண்டில் பண்றாரு.
கண்டிப்பா.
சோ நம்மளும் அதை புரிஞ்சுக்கிட்டு ஆண்டவரே எனக்கு ஒரேடியா போகணும் ஒரேடியா போகணும் இல்ல இல்ல இந்த சூழ்நிலைக்கு எனக்கு இருக்க இப்ப இருக்க கெப்பாசிட்டிக்கு நான் எதை துரத்தணுமோ அதை எனக்கு ஃபர்ஸ்ட் காமிங்க ஆண்டவரே, நான் ஃபர்ஸ்ட் அதை முடிக்கிறேன், அதை முடிச்சு நான் சக்சஸ் ஆனோன்னு ரெண்டாவது சொல்லுங்க.
ம் ம் ம்
இப்படியே கூட நீங்க உங்க prayer பாயிண்ட்ல வைங்க. ஆண்டவரே உங்க பிரச்சனை ஏழு பிரச்சனை எட்டு பிரச்சனை இருக்கா, லைனா எழுதுங்க.
ம் எழுதுங்க. ம்
இதுல நான் ஃபர்ஸ்ட் இப்ப எதை மேற்கொள்ளணும், இதுல நான் இப்ப ஏன் பலன் இப்போதைக்கு எதுல இருக்கு மேற்கொள்ள, ஃபர்ஸ்ட் அத சொல்லுங்க.
ம் கண்டிப்பா. ம் கண்டிப்பா. எனக்கு ஈக்குவலான எதிரி இப்போதைக்கு யாரு அப்படி?
ஆஹ் எது யாரு?
ஏன்னா ஆண்டவரே அதான் சொல்றாரு, இந்த வகை பிசாசு ஏற்கனவே பிசாசு துரத்திட்டு இருந்த விசுவாசிங்க அது ஆஹ் சீஷர்கள் தான், அவங்ககிட்ட தான் ஏசப்பா சொன்னாரு இந்த வகை பிசாசு, இந்த ஜாதி பிசாசு.
உம் சீஷர்கள்.
அதாவது ஆண்டவர் சொல்றாரு இந்த லெவல், இப்ப பிசாசு அந்த லெவல் இருக்கு, ஆனா நீங்க இந்த லெவல்ல தான் இருக்கீங்க.
உம்
அப்ப இந்த லெவல் பிசாசு வேணா உங்களுக்கு prayer ஃபாஸ்டிங் வேணும், அப்பதான் கரெக்டா நம்ம மேட்ச் ஆக முடியும்.
உம் நம்ம அப்படியே உருவாக்கணும். நம்ம அப்படியே உருவாக நம்மளும் சைட் பை சைடு உருவாக உருவாக அந்த எதிரியினுடைய பலம் நமக்கு தெரியும் போது நம்ம ஈஸியா அவனை அட்டாக் பண்ணும்போது, ஸோ இப்படி நீங்க மாத்தி கேட்கும் போது நிச்சயமா ஆண்டவர் வந்து நமக்கு வந்து விடுதலை கொடுப்பார். ஒரு ஒரு எதிரியும் துரத்தி விட மாட்டேன்னா அவர் சொல்லல, நான் கண்டிப்பா துரத்துவேன் தான் சொல்றாரு அவர்தான்.
கண்டிப்பா. உம் ஏன்னா துரத்துறவர் அவர் தான்.
உம்
அதை நம்ம வந்து இது பண்ணிக்கணும். நம்ம பலத்தினால போய் எந்த எதிரி இது பண்ண- அந்த அதிகாரம் வல்லமை எல்லாமே நம்மளை ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி நம்மளை துரத்த வைப்பாரு.
உம் துரத்துறேன்.
அவரும் பின்னாடி அவருடைய ஃபோர்ஸ் இல்லாம அவருடைய ஆர்மி இல்லாம நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
உம்
Yes, நிறைய நேரம் நீங்க பைபிள் நல்லா படிச்சீங்கன்னா தெரியும். அதாவது அவங்க பட்டயத்தினால் செத்தவங்களை விட கல்மழையினால் செத்தவங்க அதிகம்னு சொல்லுவாங்க.
ம். கல்மலை சித்தரம் அதிகம்.
அதான் என்னன்னா, கீழே ஜனங்கள் போற போர் செய்யறாங்க, ஆனா மேல இருந்து ஆண்டவர் ஒரு ஃபோர்ஸ் அனுப்புறாரு.
ம்.
அப்ப நம்ம என்னதான் கீழே நீங்க ஜெபத்துல இது பண்ணி ஒரு இது பண்ணாலும் மேல அவருடைய ஏஞ்சல்ஸ், அவருடைய ஆர்மி, நம்ம கண்ணுக்கே தெரியாத இது மூலமா ஆண்டவர் அனுப்பி அனுப்பிதான் நமக்கு யுத்தம் பண்றாரு.
ஆர்மீஸ். ம்.
அதான் நம்ம யோசிக்கணும்,
இதுதான் நம்மளுடைய பலம். நம்ம நினைச்சிட்டு நம்ம ஒவ்வொரு நேரமும் நம்மளுடைய சத்துருவா நம்ம இந்த மாதிரி தான் நம்ம மேற்கொள்ளும் போது நான் அந்த நம்ம இன்னுமே அந்த தாட்ல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம்.
வெளியே வரணும். ஆமா.
மொத்தமா எனக்கு சுதந்திரமா நான் அப்படி இருக்கணும், மொத்தமா எனக்கு எல்லாமே இது பண்ணணும், மொத்தமா அப்படிங்கிறத விட்டுட்டு ஆண்டவரே எனக்கு நீங்க என்ன வச்சிருக்கீங்களோ அதை ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுங்க, நான் ஒன்னொன்னா நான் போறேன், ஒன்னொன்னா நான் படிக்கிறேன், நான் ஒரு ஒரு படியா நான் தாண்டுறேன்.
உம் உம்
மொத்தமா ஏழு படி ஏற முடியாது, விட்டோம்னா விழுந்தோம்னா விழுந்தோம்னா சறுக்கி மொத்தமா கீழே தான் விழுவோம். சோ ஒரு ஒரு படியா ஏறுறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரே கால் எடுத்து ஏழாவது படியில நம்ம வைக்க முடியாது, ஏழு படி தாண்ட முடியாது, ஒன்னொன்னா தான் நம்ம மேல போகணும். சோ அந்த மாதிரி ஸ்டெப்பை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது நிச்சயமா நமக்கு இருக்க பிரச்சனையில இருந்து எல்லா பிரச்சனைக்குமே நமக்கு முடிவு இருக்கு.
உம் கண்டிப்பா. இப்ப ஒரு சில பேர் டெலிவரன்ஸ்க்கு வராங்கன்னு வைங்களேன், அந்த குடும்பத்துக்குள்ள உண்மையுமே ஒரு ஐம்பது ஆவி அறுபது ஆவி கூட இருந்திருக்கலாம், இல்ல அதுக்கும் மேல கூட இருந்திருக்கலாம், இல்ல லேகியோன் அளவுக்கு கூட இருக்கலாம்.
ம். ம்.
அப்ப ஃபர்ஸ்ட் டேவே ஆண்டவர் எனக்கு எல்லாத்தையுமே டெலிவரன்ஸ் ஆனோம். கிடைச்ச டெலிவரன்ஸ்க்கு நம்ம நன்றியா இருக்கோமா?
ம்.
ஆண்டவர் இவ்வளவு தூரம் என்ன நடத்துறீங்க, இந்த எதிரிகள்ட்ட இருந்து என்னைய இது பண்ணுங்க, இந்த எதிரிகள்ட்ட இருந்து என்னை தப்பு வச்சீங்க, அதுக்கா நன்றி ஆண்டவரே.
ம்.
இந்த எமோரியர்கிட்ட இருந்து என்னை தப்பு வச்சீங்க, இது நன்றி.
ம்.
அடுத்து எபூசியர்கிட்ட இருந்து தப்பு வைப்பீங்க, அடுத்து கானானியர்ட்ட இருந்து தப்பு வைப்பீங்க.
பலன் தாங்க. ம். நான் என்ன பண்ணணும்னு கேட்கணும், நம்ம என்ன மோல்ட், நம்ம இன்னும் என்ன பண்ணணும், prayer ல இன்னும் அதிகமா இருக்கணுமா, என்ன பண்ணணும், இந்த டைம்ல நான் என்ன பண்ணேன் கேட்டு கேட்டு நம்ம செய்யும் போது நிச்சயமா ஆண்டவர் வந்து விடுதலை தருவார்.
உம்
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நிறைய பேருடைய கேள்விக்கான பதில் வந்து இந்த வீடியோ நம்ம பார்த்திருக்கோம்.
உம்.
நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கேள்வியோடு இருக்கிறவங்களுக்கு வந்து இது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.